சென்னை போரூரில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய திருக்கோயில் அருள்மிகு ராமநாத ஈஸ்வரர் திருக்கோயில் இருக்கு. டிசம்பர் 1 கும்பாபிஷேகம் நடைபெறுது. கும்பாபிஷேக ஏற்பாடுகள்லாம் பிரம்மாண்டமா நடைபெறுது. தமிழக அரசால திருப்பணி கமிட்டின்னு ஒண்ணு நியமனம் பண்ணி அந்த திருப்பணி கமிட்டி மூலியமா பிரம்மாண்டமா நடக்குது திருப்பணி வேலையெல்லாம். டிசம்பர் 1 கும்பாபிஷேகம், 27 முதல் யாகங்கள்லாம் நடக்குது. பக்த கோடிகள் அனைவரும் அருள் பெருக, சிவனுடைய அருள் பெருக வருக. டிசம்பர் 1 கும்பாபிஷேகம்.